நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த மாதிரி Gautam Gambhir வந்து இந்தியன் cricket டீமோட ஹெட் கோச்சா வந்து ஆயிட்டாருங்க. இதை வந்து B C C I செக்ரட்டரியான ஜெய்சாவே ட்விட்டர்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கௌதம் கம்பீரை வந்து ஹெட் கோச்சா வந்து வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன், இவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து கேட்டவொடனே cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்கங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போட ராகுல் டிராவிடோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி அடுத்த ஹெட் கோச் யாரு அப்படின்ற பேர் வந்து அடிபட்டுச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே B C C I வந்து ஸ்டீஃபன் ஃபிளமிங்கை வந்து அப்ரோச் பண்ணாங்க. ஆனா அவர் வந்து மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையசைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் யாருப்பா Gautam Gambhir தானே ஹெட் கோச் ஆக போறான்னு சொல்லி cricket ரசிகர்கள் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ண சந்தோஷத்துல அடுத்த ஹெட் கோச் யாருன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் அனௌன்ஸ் பண்ணாமே இருந்தாங்க. இதனால cricket ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே ஷாக்ல இருந்தாங்க. என்னப்பா நம்ம வந்து இந்தியா ஸ்ரீலங்கா கூட வேற டி டுவெண்ட்டி சீரிஸ் விளையாட போறோம், இன்னுமே ஹெட் கோச் அனௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க, அடுத்து யார் ஹெட் கோச்சா வரப்போறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்படி இருக்கிற சமயத்துல தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி Gautam Gambhir வந்து ஒரு வழியா இந்தியன் cricket டீமோட ஹெட் கோச்சா வந்து மாறிட்டாருங்க. உண்மையிலே அவர் ஆன டைமிங் தாங்க முக்கியமான டைமிங்கா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நம்ம இந்தியன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு ஒரு முக்கியமான காலகட்டம். என்னதான் T twenty world cup win பண்ணியாச்சு அப்படி இப்படின்னு சொன்னாலும் இப்போ அடுத்து வந்து நம்ம டீமை ரீபில்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்கும். ஏன்னா டி டுவெண்ட்டில வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜான்னு சொல்லிட்டு சீனியர் பிளேயர்ஸ் எல்லாருமே ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதனால யங் பிளேயர்ஸை வச்சு தான் நம்ம அடுத்த டி டுவெண்ட்டி டீமை வந்து உருவாக்கணும். அடுத்து ஓடிஐலையும் கொஞ்சம் வருஷத்துல ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் எப்படி ரிட்டையர் ஆயிருவாங்க. அதனால அடுத்து நம்ம இந்தியன் cricket டீமை ஸ்ட்ராங்காக கொண்டு போக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்து இருக்கும். இப்படி இருக்கிற சமயத்துல நமக்கு கம்பீர் மாதிரி ஒரு அக்ரஸிவான ஒரு ஹெட் கோச் வந்து தேவைங்க. ஏன்னா கம்பீரை பொறுத்த வரைக்கும் பிளேயராகவும் நிறைய கப்பு வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. அதே மாதிரி மென்டரா இருந்தும் கேகேஆரை ரொம்ப அழகா கப்படிக்க வச்சுட்டாரு. அதனால அதே மாதிரி கம்பீர் வந்து இந்தியன் cricket டீமுக்கும் ஹெட் கோச்சா வந்து இந்தியன் cricket டீமை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வைக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஆனா கம்பீர் ஹெட் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியன் cricket டீம்ல என்ன மாதிரி ஒரு மாற்றங்களை கொண்டு வர போறாரு அப்படின்றத நினைக்கும் போதுதான் நமக்கு ரொம்பவே ஆர்வமா வந்திருக்குங்க. ஏன்னா கம்பீரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு அதிரடியான ஆக்ஷன் எடுக்கக்கூடியவர். இவரை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுவார்னா, நமக்கு ரெக்கார்டெல்லாம் முக்கியம் இல்லை, டீமோட பெர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியம்னு சொல்லி எப்பயுமே யங் பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதான் இவரோட குறிக்கோளாக வந்திருக்கும். அதனால கம்பீர் ஹெட் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் சீனியர் பிளேயர்ஸை ஓரம் கட்டிட்டு ஜூனியர் பிளேயர்ஸை கூட அதிகமாக உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவரோட அதிரடியான முடிவுகள் வந்து நம்ம இந்தியன் cricket டீம்ல என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்த போதோ வந்து தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம். Gautam Gambhir வந்து ஹெட் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, இவர் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பிளேயர்ஸ் கிட்ட வந்து கொண்டு வராரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.